அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து பிராண முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த பிராண முத்திரையை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி பிராணன் என்ன அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிராணன் என்பது தசவாயுவுக்குள்ள முதல் வாயு, அதாவது மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடக்கூடிய வாயு பிராணன். தசைவாயுக்கள் பிராணன், அபானன், உதானன், வியானன், தேவதத்தன், கூர்மன், தனஞ்செய்யன், இந்த மாதிரி தசவாயுக்கள் இருந்தாலும் இந்த பிராணன் அப்படின்றது உயிர் சக்தி அப்படின்னு பேர். காயமே இது பொய்யடா, அது காற்றடித்த பையடா அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி இருக்குது. அதனுடைய அடிப்படையில் இந்த மூச்சை உள்வாங்கி வெளியே விடுறது தான் பிராணன். இந்த பிராணசக்தி நம்முடைய உடம்புல குறையும் பொழுது நமக்கு அபரீதமான நோய்களோ அல்லது உடனடி நோய்களோ நீண்ட நாட்களுடைய நோய்களோ அப்படி எப்படி எந்த ஒரு பிரச்சனையினாலும் வருது. இந்த பிராணசக்தி உரிய இந்த முத்திரைகளை நாம் வந்து போட்டு நம்மளுடைய பிராணசக்தி குறையும் பொழுது அதை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது பஞ்சபூத தன்மைகள் கையில் என்ன அப்படின்னு சொல்லுதுன்னா முதல்ல இதுதான் சொல்லணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லணும். இந்த பஞ்சபூத சக்தியில் இது வந்து நெருப்பு. எந்த ஒரு பொருள் கூடயும் இந்த பொ நெருப்பை வந்து சேர்த்த மாட்டாங்க. பஞ்சபூதத்தில் நெருப்பு எதன் கூட சேர்ந்தாலும் அதனுடைய தன்மையாக மாறிவிடும். அதனால் தேவையான போது மட்டும்தான், வீட்டில் எப்படி தேவையான போது அடுப்பு பற்ற வைக்கிறோமோ அந்த மாதிரி தேவையான போது தான் முத்திரைக்கு யூஸ் பண்ணணும். அதனால தான் இறைவனுடைய படைப்பிலேயே இந்த கட்டை விரல் வெளியே இருக்குது. இந்த சக்தி நீர் சக்தி, மோதிர விரல் மோதிர விரல் நிலம் சக்தி, சுண்டு விரல் நீர் சக்தி. முதல்ல வந்து நம்ம படிக்கும் போதே எப்படி படிக்கணும்னு சொன்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தை சொல்லும் பொழுதே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பூமி எப்படி அண்டத்திலிருந்து உருவானதோ அதனுடைய ஆப்போசிட்டில் தான் இப்போ சொல்கிறோம். முதல்ல வந்து உரு அண்டவெளி தான் முதல்ல வந்து வாயு கோளம் தான் முதல்ல இருந்தது. வாயு கோளத்துக்கு முன்ன பிரபஞ்சமானது என்னுமே இல்லாத நிலை இருந்ததுன்றதுக்காக தான் இது ஆகாயத்தை சொல்கிறோம். அடுத்தது வாயு கோளமாக இருந்தது, அப்புறம் நெருப்பு கோளமாக ஆனது, அப்புறம் குளிர்ச்சியாகி நீர் கோளமாக மாறினது, அப்புறம் பூமியை உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பூமி உருவானது வந்து சூரிய மண்டபத்திலிருந்து பூமி உருவானதுக்கான வரலாறு, அறிவியல் பூர்வமான வரலாறு. அது ஆப்போசிட்டில் சொல்கிறது தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் நம்ம வந்து இந்த பிராணமுத்திரையை ஏன் அவ பயன்படுத்தணும்னா அவசரத்துக்கு ஏதாவது நமக்கு வந்து ஆக்சிஜன் பத்தலைன்னா நம்ம பிராணமுத்திரையை போடுறோம். அதுக்கு முன்னையும் ஆக்சிஜன் பத்தலைன்னா ஒரு செயல்பாடு இருக்குது. அதுதான் கோட் கோட்டாய் கொட்டாய் அப்படின்னுவாங்க. அந்த நம்மளுடைய பிராணன் பத்தலைன்னா நம்ம வந்து தூக்கம் வரும் பொழுது கொட்டாய் வர்றது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ஆக்சிஜன் எடுக்கிறது தான். அது ஆக்சிஜன் பத்தலை அப்படின்னு மூளைக்கு தெரிஞ்சிச்சுன்னா மூளை வந்து ஒரு கட்டளை இடுது, வந்து ஆக்சிஜன் உடம்புக்கு பத்தலை, அதனால் ஆக்சிஜனை வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது தான் இந்த கொட்டாய் அப்படின்றது. அந்த நம்ம வந்து ரெண்டு மூணு தடவை காற்றை வந்து உள்ளுக்கு இழுக்கும் பொழுது அப்புறம் நார்மல் ஆகிடும், அப்புறம் உடல்நிலை சரியாயிடும். இந்த அது இல்லாமல் முத்திரைகளில் வந்து நாம் வந்து பிராண சக்தியை எடுக்கிறதுக்கு இந்த முத்திரைகள் பயன்படுத்துகிறோம். நீரும் நிலமும் தான் ஒரு செடி வளர்கிறதுக்கான முக்கியமான மூலாதாரம் அப்படின்னு தெரியும். இது கூட நெருப்பு சக்தி, சூரிய சக்தின்னு சொல்லுவாங்க. இது மூணு இருந்துச்சுனாவே என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் செடி நன்றாக வளரும். நிலமும் நீரும் சூரிய போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒளிச்சேர்க்கை. இந்த மூணு சக்திகளை வச்சு தான் நம் நம்மளுடைய உடம்புன்ற இந்த செடியை வளர்த்துறது. இந்த பிராணமுத்திரை மிக மிக முக்கியமான முத்திரை. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி பேசணும்னா ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு பிராணமுத்திரை பற்றி இருக்குது. நிறைய பேர் பிராணமுத்திரை பற்றி பிராணமுத்திரை இந்தந்த நன்மைகள் செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த உடல் மற்றும் ஃபிசியாலஜி, சைக்காலஜி படித்தவங்க சொல்கிறதுக்கும் சாதாரண ஆட்கள் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். ஔவையார் ஒரு குறளை ஒன்று சொல்லுவாங்க, நீ வந்து தனியாக எதை வேணாலும் பேசிக்கலாம், ஆனால் படித்தவன் முன்னாடி பேசணும் அப்படின்னு சொன்னால் யோசனை பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு கிளி வளர்த்தனம் வந்து சொல்லுவானா, என்னுடைய கிளி நல்லா பேசும், நீங்கள் பேசி பாருங்க அப்படின்ட்டு. எல்லாம் வந்து எதை சொன்னாலும் திருப்பி சொல்லும். ஒருத்த மட்டும் என்ன செய்வானா, அந்த கிளிக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னே ஒரு பூனையை கையில் வச்சுக்கிட்டு பேசுவானாம். அந்த பூனையை கையில் வச்சுக்கிட்டு பேசும்போது கிளி வந்து த உயிர் பயத்தினால பேசுகிறத விட்டுட்டு கீ கீ அப்படின்னு தன்னுடைய இயல்பான சத்தத்தை தான் கொடுக்குமா. அது ஔவையார சொல்லுவாங்க. காணாமல் வேணதெல்லாம் கற்றலாம், காணாமல் வேணதெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய்த்திருக்கக்கூடாது அப்படின்னா. பேச்சு பேச்சு எனும் பெரும்பூனை வந்தகால் கீச்சு கீச்சு எனும் கிளி அப்படின்னா. வந்து எப்படி இருந்தாலும் ஒருத்தருடைய உண்மைத்தன்மை யார், இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன இவருக்கு தெரியும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும், எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து ஆறாம் அறிவினுடைய முக்கியமான செயல்பாடு. வியாபாரத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, விற்கிறவனுக்கு ஒரு கண் இருந்தால் போதும், வாங்குறவனுக்கு ரெண்டு கண் இருக்குது அப்படின்னுவாங்க. ஏன்னா அது வந்து வாங்கும் பொழுது அதை வந்து ஆராய்ச்சி செஞ்சு வாங்குவாங்க. அந்த மாதிரி இந்த ஃபிசியாலஜி, சைக்காலஜி, உடலியல், மனவியல், இந்த ரெண்டையும் வந்து படிக்கும்போது தான் இந்த முத்திரைகளெல்லாம் எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் எதுக்கான இண்டிகேட்டர் அப்படின்னு தெரியும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பிராணமுத்திரை போடுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொன்னால், உடனடியாக நம்முடைய உடம்புக்கு ஆக்சிஜன் ஏற்றம் செஞ்சு நம்முடைய உடம்பை வந்து பாதுகாத்துக்கிறது. நுரையீரல், கல்லீரல், இதயம் இந்த உறுப்புகள் மிக வேகமாக பலமடையும். இதுதான் வந்து ராஜ உறுப்புகளில் முதன்மையான உறுப்புகள். நுரையீரல், இதயம், கல்லீரல் தான் வந்து முதன்மையான உறுப்புகள். கல்லீரல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு, இதயம் ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணி நம்மளுடைய உடம்பு பூராத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, நுரையீரல் சொல்லவே வேண்டியதில்லை. நுரையீரலினுடைய ஃபங்க்ஷன் குறைஞ்சிச்சினாவே எந்த ஒரு பிரச்சனைனாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அதை வந்து நுரை ஈரல் அப்படின்னு பேர். அதில் வந்து நிறைய வந்து செல்ஸ் வந்து காற்றுப்பைகள் நிறைய இருக்குது. அந்த நுரையீரல் கெட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக இறைவனுடைய படைப்பில் நுரையீரலில் முழு பகுதியும் வேலை செய்யாது. ஏதோ ஒரு பகுதி வேலை செய்யும், இன்னொரு பகுதி ஓய்வு எடுத்துக்கும், அடுத்தது இன்னொரு பகுதி வேலை செய்யும், இன்னொரு பகுதி ஓய்வு எடுத்துக்கும். ஏன்னா சீக்கிரம் கெட்டு போகணுன்றதுக்காக நுரையீரல், கிட்னி இந்த மாதிரி மூல உறுப்புக்களை வந்து வேலை செய்கிறதே பகுதி பகுதியாக தான் வேலை செய்யும். கிட்னி கூட ஒரு கிட்னி வேலை செய்யும்போது இன்னொரு கிட்னி வேலை செய்யாது, ஓய்வு எடுத்துக்கும். ஏன்னா ஓய்வு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே உடலியலில் வந்து நமக்கு இறைவனுடைய படைப்பிலே இப்படியெல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த பிராணமுத்திரை எவ்வளோ அவசியமானது நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். நாம் வந்து ஒரு ஒரு சமயம் வாக்கிங் போகிற கொஞ்ச நாளுக்கு முன்னே வாக்கிங் போகும்பொழுது என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாக்கிங்லேருந்து சோர்வாக அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாரு. உடனே அவருக்கு ஹீலிங் பண்ணி பிராணமுத்திரையை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிராணமுத்திரையை போட வச்சு அவருக்கு வந்து நம்ம ஹீலிங் கொடுக்கும்போது உடனே மறுபடியும் தெம்பா எழு எழுந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இல்லைங்க களைப்பெல்லாம் போயிடுச்சு, நல்லா இருக்குது அப்படின்னாரு. அவ்வளவு மிக வேகமாக இந்த பிராணமுத்திரை போடும் பொழுது அற்புதமான செயல்பாடு செய்யும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பிராணமுத்திரை போடும் பொழுது இந்த நிலம் என்று சொல்லக்கூடிய இந்த மோதிர விரலும் நீர் என்று சொல்லக்கூடிய சுண்டு விரலும் சேர்ந்திருக்கணும். இந்த ஆகாயம் காற்றுன்ற ரெண்டு விரல்கள் மேல் நோக்கி இருக்கணும். இந்த தொடக்கூடிய அந்த கட்டை விரலுக்கு கூட தொடக்கூடிய விரல்கள் வந்து மெதுவாக தான் தொடணும். மெதுவாக ஒரு ஸ்மால் டச், ஃபெதர் டச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெதுவாக தொடணும். தொட்டு வச்சுக்கிட்டும் நம்ம தியானத்தில் கூட இதை வந்து நம்முடைய தொடைகளில் வந்து வச்சுட்டு கூட நம்ம தியானம் பண்ண முடியும். மிக அற்புதமான ஒரு முத்திரை பிராண முத்திரை, அவசியமான முத்திரை. சின்முத்திரை அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்முத்திரை வந்து நம்முடைய உடலை வந்து சுத்த வெப்பம் உண்டாக்கக்கூடியது சின்முத்திரை. இது பிராணனையே கொடுக்கக்கூடியது, பிராணசக்தியே நம்ம உடம்புக்குள்ளே சீக்கிரமாக கொடுத்து புத்துணர்ச்சி பண்ணக்கூடியது. இதில் வந்து கண் பார்வை நல்லா தெரியும், எவ்வளோ வயசானாலும் கண் பார்வை நல்லா தெரியும். இந்த பிராணமுத்திரை கூட நம்ம சூரியனை வந்து பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து பயிற்சி செய்யணும். சூரியனை வந்து இமை கொட்டாமல் பார்த்து பயிற்சி செய்யணும். கண்கள் வந்து எந்த பிரச்சனையும் வராது. கண்கள் நீர் வடிகிறது, தூர பார்வை, கிட்ட பார்வை, எந்த பிரச்சனையுமே வராது. நம்மளாம் அதெல்லாம் பயிற்சி எடுத்து நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக இந்த பயிற்சி எடுத்து சூரியனை நேரடியாக பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்க்கும் பொழுது நமக்கு எப்படியோ இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது சூரியன் சந்திர மாதிரி தெரியும். அந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் மூலமாக எதை வேணாலும் செய்ய முடியும். அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தி நம்முடைய உடம்புல அபரீதமாக ஏற்படும். இதனால் வந்து கிரானிக்கல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய்கள்லேருந்து எந்த நோயாக இருந்தாலும் சரி, நமக்கு தாக்காது, நம்ம வந்து உடல் பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் இதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா அற்புதமாக ஃபங்க்ஷன் ஆகும் இதயம். இந்த இதய ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து இன்னும் இந்த அக்குப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு கைகளை வந்து அழுத்துறது, இந்த மாதிரி செய்யும்பொழுது இதயத்தினுடைய ஓட்டம் அதிகமாகி இன்னும் ஆரோக்கியம் அதிகமாகும். இந்த பிராண முத்திரையில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது வந்து பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும், இன்னும் வந்து கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் சரியாகும், கணையம் நல்லா வேலை செய்யும், சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் குறையும், அப்புறம் களைப்புன்றதே இருக்காது, ரத்த சுத்திகரிப்பு ஆகும், தோல் ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும், முடி நல்லா வளரும், இன்னும் வந்து காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட குறையும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மூட்டு வலிகள் எல்லாம் இருக்காது. இந்த பிராணமுத்திரை செய்யும்போது நம்முடைய உடம்பு பூரா பிராணன் என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி எதுவுமே இருக்காது, விரக்தி இருக்காது, சளி பிடிக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த பிராணமுத்திரை இல்லாத விஷயமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் யாரும் சொல்லாத தகவல்கள். என் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு கற்பிக்கும் ஆசிரியர் கற்றவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வியில் ஒரு பழமொழி இருக்கும். அதனால் எதாக இருந்தாலும் நிறைய விஷயத்த படிக்கிறவங்க நிறைய நம்ம வந்து கிட்டத்தட்ட மாற்றுமுறை மருத்துவத்தில் இருபத்தி மூணு துறையினுடைய பேசிக்கிலேருந்து நிறையா கீழே கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லாமே ஆசான்கள் மூலம் படித்து சித்தர்கள் மூலமாக அதனுடைய விளக்கங்களை படிச்சிட்ருக்குறோம். அதனால் நம்மளால் எந்த நிலை வேணாலும் சொல்ல முடியும். இது இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் இவைகளெல்லாம் இந்த பிராணமுத்திரைகள் வேலை செய்யக்கூடியது தான். மிக அற்புதமான முத்திரை பிராணமுத்திரை. விர முதல்ல வந்து இது வந்து எவ்வளோ நேரம் போடணும் அப்படின்னு சொன்னால், ஸ்டார்டிங் பிகினர் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல்ல போடுறவங்க அஞ்சு நிமிஷம் போட்டால் போதும். நாட்கள் ஆக ஆக பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட போடலாம். நமக்கு வந்து உடனடியாக பிராணசக்தி குறைஞ்சிருக்கு, உடம்பு அசதியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பிராணமுத்திரை போடும் பொழுது உடல் அசதி போகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சஸ் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.